இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் வந்து SIR இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்காக வந்து நாங்கள் அதுக்கு எதிர்த்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம். பிஜேபி அரசு வந்து நேரடியாக எங்கேயுமே வந்து அவங்களால ஆட்சி அமைக்க முடியாதுன்றனால அவங்களுடைய கள்ள ஓட்டுகளை எடுத்து வர முடியுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கூட வந்து காங்கிரஸ் தலைவர் எல்லா கள்ள ஓட்டையுமே வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இதை போல பல இடங்கள்ல அவங்களுடைய நேரடியாக அவங்களால ஆட்சி அமைக்க முடியாத ஒரு காரணத்தினால கொள்ளைப்புறமாக இதை மாதிரி செயல்களை ஈடுபடுறாங்க. இதை போல பல விஷயங்களை ஏற்படுத்தினாலும் நாங்கள் வந்து ஓய போறது கிடையாது. நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் எங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டாலும் நாங்கள் எங்களுடைய போராட்டங்களை தொடர்ந்துட்டு தான் இருப்போம். இன்ஷா அல்லாஹ்.
பிஜேபி தமிழகத்துல நோட்டாவோடு போட்டி போட்டுக்கிட்டு இருந்துச்சு. கடந்த தேர்தல் வரைக்கும் 2% 3% வாக்குகளை வாங்கியிருந்தார்கள். இப்ப 10% வாக்கு அதிகரிச்சிருக்கு. இது எப்படி நடந்துச்சு என்று தமிழகத்தில் என்ன செய்யறாங்க? பிஜேபி பெற்ற வாக்குகளை ஆய்வு செய்கின்றார்கள். சனாதன தர்மத்தை இந்த நாட்டிலே நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற ஒன்றிலே இந்த பாசிச பாஜக கும்பல் என்ன வேணாலும் அதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நீதிமன்றத்தை வளைக்க தயார், தேர்தல் ஆணையத்தை வளைக்க தயார், அதிகாரிகளை வளைக்க தயார், காசின் மூலமாக, பதவியின் மூலமாக, எல்லாவற்றின் மூலமாகவும் ஒட்டுமொத்த இந்தியாவையும் கபலீகரம் செய்வதற்காக இவர்கள் அனைத்து விதமான வேலைகளையும் செய்கின்றார்கள். ஒற்றை நோக்கம் என்ன? சனாதன தர்மத்தை நாங்கள் கொண்டு வர போறோம்ன்றான். இதுக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்துச்சு? ஓட்டுரிமை இருந்துச்சா தலித்து மக்களுக்கு? இந்தியாவிலே தலித்துகளுக்கு ஓட்டுரிமை இல்லை. அந்த நிலையை உண்டாக்கும். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் பெருவாரியான மக்கள் தீண்டாமைக்கு எதிராகத்தான் இஸ்லாத்தை ஏற்றார்கள். இவர்களுக்கு ஓட்டுரிமை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதுதான் RSS பிஜேபியுடைய அடிநாதமாக இருக்கின்றது. இதை அமுல்படுத்துவதற்காகத்தான் இந்த SIR பீகாரிலே கொண்டு வருகின்றார்கள். அதுக்கு அடுத்து தமிழகத்தில், கேரளாவிலே என்று ஒவ்வொரு மாநிலமாக கொண்டு வருவதற்குண்டான வேலை செய்கின்றார்கள். இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கரம் கொண்டு எதிர்க்க வேண்டும். இதே நிலை தொடரும் என்று சொன்னால், ஜனநாயகத்துடைய குரல் வளைகள் நெரிக்கப்படும் என்று சொன்னால், இலங்கையை பார்த்தீர்களா என்ன நடந்துச்சு? ஆடாத ஆட்டத்தை ஆடலாம், பிறகு துண்டை காணாம் துணியை காணாம் என்று அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அந்த நாட்டிலிருந்து துடைத்தடிக்கப்பட்டதை போல நிலைமை அல்லாஹ் ஏற்படுத்துவான்.